எலும்பு முறிவு, மூட்டு வலி மற்றும் ஆறாத புண்களுக்கான சிகிச்சையில் நவீன முறையிலான சிறிய ஊசிகள் மூலம் வழங்கப்படும் சிகிச்சைகள் நன்கு பயனளிப்பதாக மருத்துவர் சாமுவேல் அனந்தராஜ் தெரிவித்துள்ளார். நோயாளிகள் விரைவில் நடக்கவும் வலியின்றி வாழவும் உதவும் புதிய மருத்துவம். கோவை நூறடி சாலையில் செயல்பட்டு வரும் பெத்தேல் மருத்துவமனை எலும்பியல் நிபுணர் டாக்டர் ஏ சாமுவேல் அனந்தராஜ் எலும்பு முறிவு, மூட்டு வலி மற்றும் ஆறாத புண்களுக்கான சிகிச்சையில் புதிய முறைகளை பயன்படுத்தி வருகிறார். கத்தியின்றி இரத்தமின்றி மருத்துவர் அனந்தராஜ் செய்து வரும் இந்த சிகிச்சை முறையை தற்போது வயது வித்தியாசமின்றி பலரும் விரும்ப துவங்கியுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு பெத்தேல் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ராஜபாண்டியன் பேசுகையில், நீண்ட நாட்கள் வலியால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த நவீன முறை சிகிச்சை உடனடி நிவாரணம் அளிப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து சிகிச்சை முறைகள் குறித்து மருத்துவர் சாமுவேல் கூறுகையில், ஹைட்ரோஜோன் எனும் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் இணைத்து செய்யப்படும் இந்த புதிய வகை தெரபி சிகிச்சையை செய்வதால் முதிய நோயாளிகள் அறுவை சிகிச்சையின்றி அதே நாளில் நின்று நடக்கும் அளவுக்கு முன்னேற்றம் பெறுவதாக தெரிவித்தார். இதேபோல முகர்ஜி முறை எனும் முறையில் மூட்டு வலி, தோள்பட்டை இறுக்கம், கழுத்து முதுகு வலி, பாத வலி, தசைநார் குருத்தெலும்பு காயங்கள், முடக்குவாதம், சரவாங்கி, சொரியாடிக் ஆர்த்ரிடிஸ் மற்றும் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு கிடைப்பதாக அவர் தெரிவித்தார். நவீன முறையில் வழங்கப்படும் இந்த சிகிச்சை முறைகள் நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சையை தவிர்க்க உதவுவதோடு விரைவில் நடக்கவும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பவும் பெரிதும் உதவுகின்றன என அவர் தெரிவித்தார்.
இருக்காங்க, கஷ்டத்தோட இருக்காங்க. நான் கா- காட்ட டெஸ்டிமோனியல்ல ஃபர்ஸ்ட் காட்டினவர் ரெண்டு இடுப்புலையும் ப்ராப்ளமோட இருந்தவர் இருந்தவர் ஸோ அவருக்கு எல்லாமே இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாகவே பண்ணி இப்போ ரொம்ப நார்மலாக இருக்கு. போட போயிருக்காங்க. கட்டு போட்டு ஒன்றரை மாசமா பெட் பெட்லேயே இருந்து முதுகுல வந்து ஒரு பெரிய அல்சர், அது எலும்பு வரைக்கும் அரிச்சிருச்சு. ஸோ இப்போ ஆப்ரேஷன் பண்றதுக்கு இங்கே வந்தாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணணும்னா புண்ணு இருந்து ஆப்ரேஷன் பண்ணால். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு விளக்க இருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீண்ட நாள் வலி, இதுக்கு வந்து ஒரு இப்பொழுது ரீசெண்டாக ஒரு புதிய சிகிச்சை முறையை நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். ஸோ இதோடைய என்னென்ன ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ், என்னென்ன எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் செய்யலாம் அப்படின்னா, ஒன்று வந்து பெயின் போர்ட்டல் பிளாக்ஸ், செகண்ட் வந்து நம்ம ஹைட்ரஜன் அண்ட் ஓசோன் வச்சு சேர்ந்து செய்கிற ஹைட்ரோசோன் தெரப்பி, அதன் பின்பாக அந்த ஓசோன் வச்சு நம்ம பிளட்ல செய்யக்கூடிய ஆட்டோ ஹீமோதெரப்பி, மூட்டுகளில் செய்யக்கூடிய ஆர்த்ரோடயாஸ்டேசிஸ் மற்றும் ப்ரோலோதெரப்பி. ஸோ இந்த வகையான ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம எந்த மாதிரி நோய்களை நம்ம ட்ரீட் பண்ணலாம், எந்த மாதிரி அஹ், பிரச்சனைகளுக்கு நம்ம ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொன்னோம். முதல்ல முதுகுத்தண்டில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ், அதாவது கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்ஸ் என்று.